ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, Bangalore இல் ஒரு நபர் அமேசானில் வந்து, அதாவது அமேசான் online மூலயமா பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவர் ப்ராடக்ட் ஆர் order பண்ணார் இல்லையா, அந்த பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணுறாரு. அன்பாக்சிங் பண்ணும்போது video எடுக்கிறாரு. ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு லட்சத்திற்கு ஒரு ஃபோன் வாங்கியிருக்காரு. அந்த ஃபோன் நேம் வந்து பார்த்திங்கன்னா Samsung Galaxy Fold seven phone. இந்த ஃபோனை வந்து வாங்கியிருக்காரு. வாங்கி order செஞ்சுருக்காரு. order செஞ்சுட்டு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணியிருக்காரு. நல்ல வேளை அவர் ஓப்பன் பண்ணும்போது video எடுத்திருக்காரு. அந்த ஓப்பன் பண்ணும்போது அதில் என்ன தெரியுமா இருந்தது? டைல்ஸ் கல் இருக்கு இல்லையா, அந்த ஒரே ஒரு ஸ்கொயர் கல், அந்த ஷேப் கல்லை வந்து ஸ்டோனை வந்து வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒட்டுவாங்க இல்லைங்க, அந்த ஒரே ஒரு சதுர கல் இருக்கு இல்லையா ஃப்ளாட்டாக, அதை வந்து அந்த பாக்ஸில் வச்சு அனுப்பியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது சார்பாக காவல்துறை அதிகாரிகள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து விசாரணை போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. இதை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். மக்களே உஷாராக இருங்க. நாம் ஆன்லைனில் ஒரு விஷயம் நல்லா காஸ்ட்லி ஃபோனாக இருக்கட்டும், நிறைய அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தால் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துமே அந்த பெரிய ஒரு ப்ராடக்டை ஓப்பன் பண்ணும்போது கொரியர் சப்மிட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இருந்து ஒரு five minutes two minutes wait பண்ண சொல்லுங்கள். அவங்க முன்னாடியே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணாலும் அந்த கொரியர் பாய் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் என்கொயரி தான் பண்ணணுன்னுவாங்க. அதனால் வேல்யூவான ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணும்போது தயவு செய்து ஷாப்க்கோ இல்லை வந்து வெளியிடங்களில் எந்த இடமாவது ஒரு நல்ல mobile ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைனில் பண்ண வேண்டியதான். எப்படிலாம் ஏமாற்றிருக்காங்க பாருங்கள், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், நான் ஒரு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் தான் உன்னை பற்றி யோசி, Think about yourself. அதுக்காக தான் இந்த video share பண்ணுறேன். See you later guys. உங்கள் சுகன்யா.